Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு சில பொருட்கள் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அது ஃபஸ்ட்டே நான் இன்க்ரீடியன்ஸில் எவ்வளோ எவ்வளோ என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் வந்து கார மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் இது எல்லாமே 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா, மட்டன் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சாஃப்ட் கொடுக்குங்க. ஃப்ளெஷ் வந்து நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் நம்ம 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பெசரி ஒரு அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுடுங்க. ஒரு மூடி போட்டு தனியாக வச்சிடலாம் இதை. இது ஏன் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற எந்த ஃப்ளெஷ்ஷாக இருந்தாலும், மீனாக இருந்தாலும் சரி, இல்லை சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப வந்து சாஃப்ட் கொடுக்குங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி நான் ஊற வச்சுடுவேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, கிராம்பு 5, ஏலக்காய் 3. இந்த மசாலாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சியில் வேணுனாலும் பவுட்ரு பண்ணிக்கங்க. நான் இதில் இடித்து தான் எடுக்க போகிறேன். இந்த மசாலா தாங்க ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு பிரியாணிக்கு. இப்போது ஒரு அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் குக்கரில் தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். எப்பயுமே மண் பாத்திரத்தில் செய்வேன். இன்றைக்கி குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 50 ml எண்ணெய் ஊற்றிக்குங்க. நெய் ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து சில்வர் பாத்திரம் குக்கரில் செய்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் நான் கூடுதலாகவே கொஞ்சம் எண்ணெய் நடுவில் சேர்த்துப்பேன். பிரியாணிக்கு தேவையான மசாலா ஐட்டம் எல்லாமே நான் போட்டுக்கிறேன். பிரிஞ்சி இலை, பட்டை, மொராட்டி முக்கு, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். கடல் பாசி இது எல்லாமே நல்லா வறுபட்டுடணும். எண்ணெயில் வதக்கிடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் இந்த மசாலாலாம் நம்ம போடணும். அதுக்கப்புறம் இந்த பட்டையெல்லாம் நல்லா வெடித்து வரும்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நான் எப்படியும் ஒரு 4 வெங்காயம் சேர்த்துப்பேங்க. இப்போ தக்காளி ஒரு 4. இது எல்லாத்தையும் நல்லா வதங்கணும். வெங்காயம் ஒரு பாதி பங்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்குவோம். இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க. நம்ம குக்கரில் எப்பயுமே பிரியாணி செய்யும்போது நம்ம குக்கரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் தடவி வச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு பிரியாணி செய்யும்போது அடி பிடிக்காது. இப்போ வந்து நம்ம சமையலுக்குள்ளே போகலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன். நான் பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 3 சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம்.
ஏன்னா இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் வதக்குனா தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். பூண்டு அதிகமாக இருக்கணும், இஞ்சி வந்து அரை பங்காக இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து பிரியாணிக்கு சேர்த்துக்கணும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். நம்ம நடுவில் நடுவில் கலரி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடுச்சு. நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணோம்ல, அதை ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தாங்க இந்த பிரியாணி அப்படி ஒரு டேஸ்ட் கொடுத்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தங்கம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெயும் நெய்யும் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு, நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கார மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாகவே சாப்பிடுவோம், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி மட்டனில் ஊற வச்சு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்தோம். மீதி பாதி அரை எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் பிரியாணி அரிசியில் தாங்க செய்ய போகிறேன். இப்போ நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா மட்டனை, அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடணுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. ஆல்ரெடி நம்ம அதில் உப்பு சேர்த்துருக்கோம் ஊற வச்ச மட்டனில். இப்போ நம்ம சாதத்துக்கு ஏற்ற அந்த மசாலாக்கு ஏற்ற உப்பு சேர்த்துக்கணும். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் பிரியாணி குக்கரில் செய்யும்போது எண்ணெய் தடவி வச்சுருங்க. முன்னாடியே 2 நாளைக்கு முன்னாடியே எண்ணெய் தடவி வச்சுடுங்க. சும்மா வாஷ் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள், பிரியாணி வந்து அடி பிடிக்காது. இப்போ வந்து நம்ம புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எப்போவுமே புதினா அதிகமாக இருக்கட்டும், கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக இருக்கட்டும். ஏன்னா எப்பவுமே நான் லாஸ்ட்டாக தாங்க சேர்ப்பேன், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு, நம்ம கலரி விட்டுடலாம். பிரியாணி செய்கிறதுக்கான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடிடலாம். 4 விசில் வச்சு ப்ரெஷர் போனதுக்கப்புறம் நம்ம பிரியாணி அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு 4 விசில் வரட்டும். பிரியாணி அரிசி வந்து நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் வீடியோக்காக உங்களுக்கு அளவுக்காக நான் சொல்கிறேன். இப்போ 1 டம்ளர் பிரியாணி அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடித்து வச்சுருங்க. அளவு தெரியாதவங்க தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடித்து வச்சுருங்க. இப்போ 4 விசில் வந்துடுச்சு, ப்ரெஷரும் இறங்கிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் மேலே பிரிஞ்சு நல்லா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் 2 டம்ளர் அரிசி அளவுக்கு சேர்க்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிரேவி கொதித்து ஓப்பன் பண்ணும்போதே தண்ணி இருக்குது அதில். இப்போ எப்படி இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்குன்னா கூடுதலாக இன்னும் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து நான் 2 டம்ளர் அரிசியும் அதில் போட்டுக்க போகிறேன்.
எப்போவுமே வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணுங்கள். அரிசியை போட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கங்க. எப்போவுமே நம்ம பிரியாணி செய்யும்போது உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு கல் வந்து தூக்கலாக இருக்கணும் உப்பு. சாப்பாடு நம்ம கலரிட்டு அந்த கிரேவி டேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் பிரியாணிக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அரிசியும் கிரேவியும் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். அதனால் நான் 2 விசில் தான் வைக்க போகிறேன். அவ்வளோதாங்க. 2 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாமா? வாவ், சூப்பராக வந்திருக்குங்க. செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவல். கண்டிப்பாக தங்கம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. அந்த பீஸ் அப்படி ஒரு சாஃப்ட்டுங்க. அப்புறம் அந்த பீஸில் வந்து நல்லா மசாலாலாம் ஃபுல்லாக நல்லா உள்ளே இறங்கி இருந்தது. நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? பார்க்கவே இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக மட்டன் பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தங்கம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மட்டனை பிச்சு சாப்பிடும்போதே அப்படியே சும்மா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வருதுங்க. Thank you.